Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ ஆடி மாதத்தோட கடைசி ஆர்டர் பார்த்துக்கோங்க. சுமங்கலி பூஜைக்காக நமக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காலையில் ஒரு 4 பாக்ஸ் கொடுத்துட்டேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 4 ஆர்டரு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி வளையலில் ஃபுல்லாக ஒரு ரோலு, பெரிக்ஸ் 26ல் ஒரு ஃபுல் ரோல் ஆர்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜிகினா வளையலில் ஃபுல்லாக இது ஃபுல்லாக ஒரு ரோல் ஆர்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா புள்ளி வளையலில் ஒரு பாக்ஸு, ஃபுல் பாக்ஸ் ஒரு பாக்ஸ் ஆர்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பெங்களூர் கொத்துவளையல்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒரு கஸ்டமர் வந்து 3 டஜன் வளையல் கேட்டிருந்தாங்க. இதில் 3 டஜன் மட்டும் நம்ம பேக் பண்ண போகிறோம். இது பாருங்கள், நிறைய காலைல பேக் பண்ணி எடுத்து அமுச்சிட்டேன். ஒரு 4 டஜன் கிட்ட அமுச்சிட்டேன். இதில் பேலன்ஸுக்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம அனுப்புனதா. இதில் ஒரு 3 டஜன் ஆர்டரு. இந்த மாதத்தோட ஆடி மாதத்தோட நமக்கு வந்து ஆர்டர் முடியுது, வளையல் ஆர்டரு. இதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான வளையல் அனுப்புவோமா அனுப்ப மாட்டாங்க நிறைய கஸ்டமருக்கு வந்து கேட்டாங்க. ஆடி மாதத்துக்கு அப்புறம் வளையல் அனுப்புவீங்களா, ஆர்டர் பண்ண அனுப்புவீங்களான்னு. ஆடி மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஷாப்பு ரெகுலராக இருக்கும். ஆடி மாதம் மட்டும்தான் நம்ம டெலிவரி பண்ணுவோம் அப்படின்னு கிடையாது. ரெகுலராகவே உங்களுக்கு வளையல் இந்த மாதிரி ஒரு வளையல் ஒரு 2 டஜன் கேட்டிங்கன்னா கூட அனுப்புவோம். இந்த சிகப்பில் மட்டும் ஒரு டஜன் கொடுங்க அப்படின்னா கூட நம்ம டெலிவரி பண்ணுவோம். ஆனால் டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். எப்போ இருக்குது என்ன எப்படி அனுப்பிக்கிட்டு இருக்குமோ அதே மாதிரி சேமாக அனுப்புவோம். உங்களுக்கு valaikappuனா கூட சொல்லுங்கள், நம்ம valaikappu valayal பாக்ஸ் அனுப்புவோம். இல்லை வீட்டு யூஸ்க்கு உங்களுக்கு 1 டஜன் 2 டஜன் தேவைப்பட்டால் கூட நம்ம அனுப்புவோம். எந்த வளையலாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம எப்படி அனுப்பிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி ப்ரொசீஜர்லேயே உங்களுக்கு நம்ம அனுப்பிடுவோம். இப்போ நான் உங்களுக்கு இதை வந்து பேக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் என்னென்ன வளையல் பேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், நம்ம வந்து இந்த 4 வளையலையும் வந்து பேக் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வந்து இந்த ரோல் வளையலில் எப்படி பேக் பண்ணோம்னா, ரோல் வளையல தனியாக மேலே கவர் போட்டு சுற்ற மாட்டோம். அந்த ரோல் வளையல இருந்தால் கூட அதுக்கு வந்து ஒரு மேலே ஒரு பாக்ஸ் போட்டு தான் பண்ணுவோம். பாக்ஸ் வளையலாக இருந்தால் அப்படியே பேக் பண்ணிடுவோம். ரோல் வளையலாக இருந்ததுன்னா அந்த ரோல் வளையல அப்படியே பேக் பண்ணணும்னா உடஞ்சிடும். அதனால வந்து ரோல் வளையலுக்கு ஒரு பாக்ஸ் போடணும். அட்ரஸ் கஸ்டமர் அட்ரஸ்லாம் எழுதியாச்சு. ரோல் வளையலையும் ஒரு பாக்ஸ் போடுவோம். பாக்ஸ் போட்டுட்டு தான் பேக் பண்ணால் தான் வளையல் உடையாது. பாருங்கள், இது அந்த ரோல் வளையலில் ஜிகினா வளையல் காமிச்சாலே அது ஒரு ரோலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருந்ததுல அது ஒரு வளையல், அந்த அதோட பேக்கிங் இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து pullivalayal கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த மஞ்சள் குங்குமம் பாக்கெட் ஒரு 50 பீஸ் பாக்கெட் கேட்டிருந்தாங்க. அது இந்த பக்கம் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் தெரியும், அப்புறம் இந்த பக்கம் ரவுண்டாக தெரியும் பாருங்க. இது வந்து இது கொஞ்சம் உள்ளே வச்சிருக்கோம். அந்த மஞ்சள் குங்குமம் ஒரு 50 பீஸ் வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பேக்கிங் பார்த்தீங்களா, ஒரு 3 டஜன் வளையல் மட்டும், அது மட்டும் இந்த சின்ன பேக்கிங்கில் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இந்த 3 டஜனாக இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணுவோம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு டஜனாக இருந்தால் கூட சொல்லுங்கள், நம்ம அனுப்பி விடுவோம். ஆனால் கொரியர் சார்ஜ் தனியாக வரும். 1 டஜன், 2 டஜன், 3 டஜன், இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, 3 பாக்ஸு, 4 பாக்ஸு எவ்வளோவா இருந்தாலும் சரி நம்ம கொரியர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி சின்ன பேக்கிங் வந்து டெலிவரி சார்ஜ் தனியாக ஒரு மாதிரி பெரிய பெரிய பேக்கிங்காக இருந்தால் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸ்க்ரீன்லையும் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு 1 டே கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.